இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு சத்து நிறைந்த ஒரு ஹெல்த் ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன போட்டிருக்குங்கிறத, எப்படி செய்யலாங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. அதுக்கு நான் முதல்ல ஒரு கப்பு கோதுமை கழுவி காய வச்ச கோதுமை எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். நல்லா வறுத்து அதை பொரிஞ்ச அளவு நல்லா வறுக்கணும். நல்லா படபடன்னு வெடிக்குது பாருங்கள். இப்போ நல்லா பொரிஞ்சோடனே படபடன்னு வெடிக்குது பாருங்கள். நல்லா பொரியுதா? பொரிஞ்ச அப்புறமா அதை எடுத்து நான் உங்களுக்கு ஒரு தட்டில் எடுத்து ஆற வச்சுக்கிறேன். அடுத்தது அது மாதிரி ஒரு அரை கப்பு பாதாம் எடுத்துக்கிறேன். அதையும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வறுத்து எடுக்கிறோம். ரொம்ப ஹையாக வச்சோம்னா தீஞ்சு போயிடும், ஒரு மாதிரி உள்ளே வந்து வறுபடாது. அதனால அதையும் வந்து நம்ம வந்து நல்லா வெடிக்குது பாருங்கள். அந்த அளவு லோ ஃப்ளேமில் வச்சு அதையும் எடுத்துக்கிட்டேன். அரை கப்பு பாதாம் எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுத்தது அரை கப்பு முந்திரி எடுத்துக்கிறேன். அதையும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுக்கிறேன். அதையும் தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டேன். அடுத்ததாக வந்து நான் வந்து அரை கப்பு கவுனி அரிசி எடுத்துருக்கேன். நம்ம முக்கால் கப்பு வேணாலும் எடுத்துக்கலாம். அரை கப் கவுனி அரிசி நல்லா பொரிஞ்சிடுச்சு பாருங்கள். பாப்கார்ன் மாதிரியே பொரியுது பாருங்கள். அந்தளவு பொரிஞ்சோன்னே அதையும் எடுத்து நான் தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு கால் கப்பு பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். கால் கப்புக்கும் கொஞ்சம் கூட வேணாலும் எடுத்துக்கலாம். அதையும் நான் வந்து லைட்டாக லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த பொட்டுக்கடலையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். அதையும் நான் வந்து இப்போ எடுத்து தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டேன். ஆற வச்சுட்டு இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, கேழ்வரகு நான் ஏற்கனவே ஊற வச்சு முளை கட்டி வச்சுருக்கேன். அதை காய வச்சுருக்கேன். அதையும் எடுத்து நான் இப்போ ஒரு கப்பு கேழ்வரகு எடுத்து அதை நான் முளை கட்டி வச்சதுனால ரொம்ப சத்தாக இருக்கும். அதை வந்து நான் வந்து இப்போ போடுறேன் பாருங்கள். இப்போ நான் போட்டு வறுக்கிறேன். இதுவே படபடன்னு பொரியும். பாப்கார்ன் மாதிரி நல்லா பொரியிற அளவு லோ ஃப்ளேம்லேயே வச்சு எடுக்கிறோம். இப்போ நான் சேர்த்துருக்க எல்லாமே நல்ல சத்து உள்ளது. புரதச்சத்து அதிகமாக இருக்குது. கால்சியம் வந்து இதில் வந்து கேழ்வரகுல அதிகமாக இருக்குது. இது எல்லாருமே சாப்பிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா பாப்கார்ன் மாதிரி லைட்டாக பொரியுது பாருங்கள். உங்களுக்கே தெரியும், வெள்ளையாக பொரிஞ்சு வருது பாருங்கள். இந்த அளவு நல்லா பொரிஞ்சோன்னே இதையும் நம்ம எடுத்து கொட்டி ஆற வச்சுக்கிறோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் வறுக்கிறது வந்து தாமரை விதை, மக்கான்னு சொல்லிட்டு தாமரையோட விதை. இது இதயத்துக்கு ரொம்ப நல்லது. இது வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இதை எடுத்துக்கலாம். அதனால் இதையும் நல்லா வந்து லோ ஃப்ளேமில் நல்லா கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும் இதை வறுத்து எடுக்கணும். அதையும் நான் எடுத்திருக்கேன். அது ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சிலையும் பொடிச்சிக்கலாம். நல்லா நைஸாக பொடிச்சு எடுக்கணும். இல்லைன்னா மிஷினில் கொடுத்தும் திரிச்சிட்டு வரலாம். இப்போ நான் இது எல்லாத்தையும் ஆற வச்சுட்டு நான் உங்களுக்கு பொடி பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது எப்படி வறுபட்டுருக்குங்கிறத இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
நல்லா எப்படி வறுபட்டுருக்கு பாருங்கள். நல்லா அப்படி கையால் அப்படி உதுத்து விட்டோம்னா நல்லா உடையும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுக்கணும் அதை. இப்போ நான் இதை கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்சியிலே போட்டு இப்போ நான் பொடிச்சிட்டேன். நீங்கள் மிஷினில் கொடுத்துட்டு வேணாலும் நிறையா இருந்துச்சுன்னா மிஷினில் கொடுத்து திரிச்சிங்க. நான் இப்போ 3/4 கிலோ அளவு இருக்கும், அதனால் நான் மிக்சியிலே போட்டுட்டேன். நல்லா போட்டுட்டு இதை நான் சலிச்சு எடுத்துகிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதில் வந்து கொஞ்சம் குருணையாக இருக்கும், அதை வந்து சலிச்சு திரும்பவும் நம்ம மிக்சியில் போட்டு ஓட்டி எடுக்கணும். எடுத்துகிட்டு இப்போ எல்லாத்தையுமே சலிச்சு எடுத்துகிட்டு இப்போ நல்லா பவுடராக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம வந்து வெந்நீரில் வந்து நல்லா கொதிக்கிற வெந்நீரில் ஒரு டம்ளர் பாலை போட்டு இந்த பவுடரை போட்டு ஆற்றியும் குடிக்கலாம். இல்லை ஒரு டம்ளர் பாலில் சூடான பால்லையும் இதை போட்டு ஆற்றி குடிக்கலாம். இல்லைன்னா நம்ம மிக்சியில் இது அடுப்பில் வந்து சாரி கேஸில் வந்து கரைச்சி தண்ணியோடு கரைச்சி வச்சு அடுப்பில் வச்சு கிண்டி அதை மாதிரியும் சாப்பிட கொடுக்கலாம். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே கொடுக்கலாம். இது ரொம்ப ஒரு வயசுக்கு மேலே உள்ளவங்க தாராளமாக இதை சாப்பிடலாம். இது ரொம்ப ஹெல்த்தியானது. இது பாருங்கள், இந்த நாட்டு சர்க்கரையோடு நான் பாலோடு சேர்த்து கொடுக்குறேன். ரொம்ப அருமையாக இருக்கும். இது ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தைங்க படிக்கிற குழந்தைங்க எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Okay, bye bye, thank you.